Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்த ஆழ்வாரின் இனிய மாலை வணக்கம். ஆன்மீக அறிவியல் இன்றைய நிகழ்ச்சியில் சார் ஆலயங்களை பற்றி நிறையா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அறிவியலை சார்ந்த விஷயங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சார் நிகழ்காலம், அதாவது நிகழ்காலத்துங்கிற எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மா மனிதர்கள் வணங்கப்பட்டால் அந்த தெய்வம் அந்த மனிதருடைய பேருனால் வழங்கப்படுமா? அப்படி வழங்கப்பட்டால் அதற்கு சக்தி குறைந்து விடுமா? அல்லது அந்த மனிதருடைய தனிப்பட்ட முறையில் கோயில் ஆகிவிடுமா அப்படின்னு இருக்கலாம். குழப்பல நேயர்களே, இப்போ இந்த கோயிலை என் தாத்தா கட்டினார், இந்த கோயிலை என் பாட்டி கட்டினாங்க, இந்த கோயிலை என் பரம்பரை பார்க்குதுன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனாலும் கூட மதுரை மாநகரத்தில் வடக்குமா சீதி மேலமா சீதி சந்திப்புல நேரு வந்து வழிபட்ட நாள் அவருக்கு நேரு ஆலால சுந்தர விநாயகன் இருக்கிறாரு. அந்த விநாயகர் கோயிலை பற்றி பேசுகிறப்ப 108 விநாயகர் கோயிலை பற்றி தான் எல்லாத்துக்கும் தெரியும். எனக்கு 1008 விநாயகர் கோயில் தெரியும். எனக்குங்கிற ஆணவத்தை காட்டிலையும் விநாயகர் கோயிலை பற்றி நிறைய நிகழ்ச்சியில், சிறப்பு நிகழ்ச்சியில் சொல்ல இருக்கிறேன். நேரு நம்மளுடைய தலைவர். இது கட்சி சார்ந்த விஷயம் அல்ல. இந்திய பாரத நாட்டில் நேரு ஒரு அற்புதமான தலைவர். அந்த நேரு இங்கே ஒரு பிரச்சாரத்துக்காக வந்திருக்கும் பொழுது இந்த விநாயகரால் கவரப்பட்டு இந்த விநாயகரை வணங்கினாராம். இந்த விநாயகரை வணங்கினால என்ன ஆகி போச்சுன்னா, அங்கே இருக்கக்கூடிய தெய்வம் எப்படி அருள் பாலிக்குதுன்னு பாருங்க. ஆலால சுந்தர விநாயகர் அப்படின்னா, ஆலாலம் அப்படின்னா அரச மரம்னு அர்த்தம். இந்த அரச மரத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் முச்சந்தி விநாயகர், அதாவது வடக்குமா மேலமா சீதியும் வடக்குமா சீதியும் சந்திக்கிற இடத்துல இருக்கிறாரு. இந்த இடத்துல நேரு வந்து வணங்கினார். இதை வணங்கி அவர் ஜெயிச்சாரா போனாரா வந்தாராங்கிற கதையெல்லாம் அப்புறம். இந்த நேரு வழிபட்டனால நேரு ஆலால சுந்தர விநாயகர்னு சொல்லுது. சார் இது மக்களால் ஏற்றப்பட்டது தானே, இதில் என்ன பெரிய ஆன்மீக அறிவியல் இருக்குன்னு நினைக்கலாம். மக்கள் ஒத்துக்கிறது தான் பிரச்சனை. எனக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு பிடிச்சது அவருக்கு பிடிக்காது, அவருக்கு பிடிச்சது இவருக்கு பிடிக்காது. இல்லை அப்படின்னா சில காலங்களுக்கு அப்புறம் அதுக்கு இல்லாத ஒரு இட்டுக்கதையை ஏற்படுத்தி அந்த நிகழ்வே நடக்கலை, அந்த நிகழ்வே என்னால் தான் நடந்துச்சுன்னு மனிதன் வாதாடக்கூடிய அமைப்பு இன்றளவும் சில ஆலயங்களை நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் அதெல்லாம் பொய்க்க வைத்து ஒரு தெய்வமாகப்பட்டது ஒரு மனிதன் வந்து வணங்கினால அவர் பெரிய குழந்தைகளுடைய மாமான்னு சொல்லக்கூடிய நேருவாக இருந்தாலும் என்னை வந்து வணங்கினால அவரும் அவருடைய பேரையும் சேர்த்து வழங்கக்கூடிய அற்புதமான அமைப்பை மதுரை மாநகர் மட்டும் அல்லாமல் இந்த இந்திய திருநாடே நேரு ஆலால சுந்தர விநாயகர். டெல்லி போனால் கூட சொல்லுவாங்க மதுரையா நேரு ஆலால சுந்தர விநாயகர் ஆம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. இது அரசியல்வாதிகளாகவோ தனிப்பட்ட நபரை தூக்கி வைத்து பேசுவதற்காகவோ அல்ல. இந்த நேரு ஆலால சுந்தர விநாயகருடைய அற்புதம் என்ன அப்படின்னா, தெய்வம் உண்டு. இந்த தெய்வமாகப்பட்டது எப்படிப்பட்டது அப்படின்னா, தன்னை வணங்குறவங்களுக்கு கூட ஒரு முக்கியத்துவம் கொடுத்து, இப்போது என் பின்னாடி எங்கள் அப்பா பேரை போட்டுக்கிறேன், இப்போ என் பின்னாடி பேர் அம்மா பேரை போட்டுக்கிறேன், சில பேர் மனைவி பேரை போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் இருந்தாலும் கூட தெய்வம் வந்து மனிதர் வணங்கினால மனிதனுடைய பேரை கொண்ட அற்புதமான அரசாட்சி பண்ணக்கூடியது. முச்சந்தியில் இருக்கக்கூடிய விநாயகர் உன்னுடைய முற்றும் வினைகளை எல்லாம் நீக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு கூடியவர். இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ ஆலயங்களில் பிரசித்தி பெற்றிருந்தாலும் இந்த மதுரை மாநகரத்தில் இருக்கக்கூடிய இந்த முச்சந்தியில் இருக்கக்கூடிய மேலமாசி வடக்குமாசி சந்திப்பில் இருக்கக்கூடிய இந்த விநாயகரை நேரு ஆலால சுந்தர விநாயகர்னு சொன்னாதான் இன்னைக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போது தனிப்பட்ட மனிதன் வாழ்க்கையில சிறப்பு பெறுவதற்கும் இருந்தாலும் இறந்தாலும் யார் என்று இவரை ஊர் சொல்ல வேண்டும் சொல்றது அமைப்பு இருந்தாலும், இருக்கும் பொழுதும் இறந்த பொழுதும் தெய்வம் அவருடைய பேரை சேர்த்து வைத்து அது மக்களும் அதை ஆமோதிச்சு அதற்கு எதிர்ப்பு தெரியாமல் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அதி அற்புதமான ஆலயம். இப்போ இதில் அறிவியல் எங்கே வேலை செய்யுது அப்படின்னா, இந்த ஆலயத்தில் முச்சந்தில் இருக்கக்கூடிய விநாயகர்லாம் சைக்கிளில் போகிறவங்க, டூ வீலரில் போகிறவங்க, காரில் போகிறவங்க எல்லாரும் கும்பிட்டுட்டு போகிறாங்க. அந்த விநாயகருடைய அருள் இருக்கிறனால் அதற்கு எதிர்ப்பு இசைகளை கொடுக்கவில்லை, எதிர்ப்பாற்றலை கொடுக்கவில்லை. அப்போது தெய்வம் என்ன எங்கே வேலை செய்யுது, அறிவியல் எங்கே வேலை செய்யுது அப்படின்னா, எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்துன்னு சொல்லக்கூடியது தான் அந்த முச்சந்தி விநாயகர்னு பேர். அது வாஸ்துவை நீக்கத்திற்காகவோ திஷ்டியை நீக்குவதற்காகவோ அல்லது குறைபாடை நீக்குவதற்காகவோ முச்சந்தி விநாயகர் அல்ல. அதெல்லாம் இட்டு கட்டப்பட்டது. தன்னை மனம் புலங்காயம் அடையதான், ஒரு கான்ஃபிடன்ஸ் மைண்டு வரல, ஒரு ஆசிலேஷன் புத்தி இருக்குது அப்படின்னா அந்த முச்சந்தி விநாயகரை பார்த்தோம்னா அந்த கிரக பலன்கள், அந்த கிரக ஓரைகள், அந்த கிரக ஒதிர்கட்டுகளை தன்னுள் ஒளிவாங்கி உன்னிடம் இருக்கக்கூடிய சக்தியை தூண்டுகோல் பண்ணுவது தான் அந்த விநாயகர். அப்பேற்பட்ட விநாயகர் நேரு வணங்குவதனால் நேரு ஆளாள சுந்தர விநாயகராக வழிபடப்பட்டப்பட்டு இன்றும் வழிகாட்டி கொண்டிருக்கிறாங்க. இதில் மனிதர் எவ்வளோ பெரிய மனிதராக இருந்தாலும் தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு சொல்லாமல் சொல்லுகிறார் அந்த நேரு ஆலால சுந்தர விநாயகர். இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னை வந்து சரணாகதி அடைஞ்சால் என் திருநாமத்தை கொண்டாடாட்டினாலும் மனிதனுடைய திருநாமத்தை தெய்வமே கொண்டாடும் அப்படிங்கிற அற்புதமான நிகழ்வை நடத்தி கொண்டு இருக்கிறார் இந்த வையகத்தில் நேரு ஆலால சுந்தர விநாயகர். மூன்றாவதாக அது அற்புதமான நிகழ்ச்சி என்னன்னா, வண்டி வாகனங்கள் மட்டுமல்லாமல் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய திருஷ்டிகளை சிதறுகாய் என்று சொல்லக்கூடிய சூர தேங்கான்னு சொல்லக்கூடிய ஒரு தேங்காயில் உடைத்து போ உன்னோட இருக்கக்கூடிய பிரச்சனைலாம் சால்வ் ஆகி இன்றும் மதுரை மாநகர் மட்டும் அல்லாமல் நிறைய நிகழ்வுகளை வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு சான்று என்ன அப்படின்னா, இன்றளவும் கூட மதுரையில் நடக்கக்கூடிய எத்தனையோ மேடை கட்சி மாநாடு மட்டும் இல்லாமல் ஆன்மீக மாநாடுகளும் இங்கு தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த நேரு ஆலால சுந்தர விநாயகர் முன்னாடி செய்கிறது தான் ஒரு மக்களிடம் போய் ஈஸியாக ரீச் ஆகுங்கிற அமைப்பு எல்லாத்துக்கும் ஏற்பட்டு இருக்குது. இப்படிப்பட்ட அற்புதமான ஆளக்கூடிய நேரு ஆலால சுந்தர விநாயகரை வணங்கி இந்த ஆலயத்தை கும்பிட்ற மாதிரி எல்லாரும் ஒவ்வொருத்தருடைய பேர் வைக்கணுங்கிற ஒரு எண்ணம் இல்லை. தெய்வம் மனிதனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது, நாம் தான் வணங்காமல் இருக்கிறோம். அறிவியலாகப்பட்டது மனிதனுக்கு மட்டுமல்ல, அதனுடைய விஷயங்களை ஒரு தடவை உள்வாங்கி கொண்டால் அவனுடைய பேர் மூலியமாக செழிப்பம் பெற வைக்கும் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்நாத அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.